வணக்கம், என் பேர் பிருந்தா, பாண்டிச்சேரி. ஸ்வாலில் வந்துட்டு ஜாயின் பண்ணது எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆல்ரெடி வந்து பேட்ச் 56லேயும் 60லேயும் இருந்திருக்கிறேன். தென் வந்து இப்போ ஸ்வாலில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதில் ஜாயின் பண்ணதில் எனக்கு வந்துட்டு நிறையா வந்து டே டு டே லைஃப்பில் வர சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாமுமே இப்போ கிளியர் ஆகிருக்கு. எஸ்பெஷலி அந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் அது வந்து எனக்கு ரொம்பவே வந்துட்டு ரெக்டிஃபை ஆகிருக்கு. அஷ்டசூரணம் வந்து நான் வந்துட்டு மேம் சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சு வீட்டில் நான் பையன் ரெண்டு பேருமே அதை எடுத்துக்கணும் ரெகுலராக. ஸோ அது ரொம்பவே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. Thanks to Swal and ma'am and sir. இதில் வந்து இன்னமும் நிறைய வந்துட்டு நான் வந்து செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. அந்த பூண்டு பால் அண்ட் தூதுவளை நெய் இது எல்லாமுமே ஒன் பை ஒன் நான் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டும் வந்துட்டு அக்கா செஞ்சுருந்தாங்க, அது நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லாவே அது வந்துட்டு எனக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு. இன்னும் நான் வந்து செல்ஃபாக அதை வந்து இன்னும் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இன்னும் டைம் இல்லை. அண்ட் இதில் வந்து நிறையா விஷயம் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன்று ரெண்டு எனக்கு சொல்ல முடியல. மெயினாக இதை வந்து அஷ்டசூரணம் வந்து எனக்கு ரொம்பவே வந்துட்டு கை கொடுத்துருக்குது. அண்ட் வந்து எண்ணெய் குளியல் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுவும் வந்துட்டு இந்த கண்ணில் ரெகுலராக எனக்கு வந்து பாயில்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஹீட் ஆகிட்டு ஆகிட்டு அதுவும் கொஞ்சம் எனக்கு ரெடியூஸ் ஆகுது. Thanks to Swal and team.